அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் மூன்று பெட்ரோல் பங்குகள் மிக மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. அறுநூத்தி பத்து ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் ground floor, first floor, second floor வரை பில்டிங் கட்டப்பட்டுள்ளது. Just three years building, proper C M D A approval, east facing. வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் இருக்கின்றது. வீடும் அருமையாக இருக்கின்றது. விலை தொண்ணூறு லட்சம் ரூபாய் மட்டுமே. வாங்க, இந்த சூப்பர் வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் விநாயகபுரம் மூன்று பெட்ரோல் பங்குகள் இருக்கின்ற இடத்தில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் நாம் இருக்கின்றோம். இந்த அருகில் ஆர்சி ஹைரைஸ் அப்பார்ட்மெண்ட் மற்றும் ஆர்டபிள்யூடி ஹைரைஸ் அப்பார்ட்மெண்ட் கட்டி கொண்டிருக்கிறார்கள். நூற்றி பதிமூணு பஸ் செல்கின்றது. வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து மிக மிக அருகில் தனி வீடு விற்பனை மற்றும் மஸ்ஜிதே இக்லாஸ் பள்ளிவாசல் இந்த இடத்தில் உள்ளது. இங்கிருந்து மிக அருகில் தனி வீடு விற்பனை. வாங்க பார்க்கலாம்.
வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரில் Car Parking மற்றும் ஒன் ஒன் கிச்சன் மற்றும் ஒரு ஒரு பெட்ரூம் உள்ளது. Car Parking பார்த்தோம் மற்றும் ஒரு பெட்ரூம் உள்ளது. ஜஸ்ட் செல்ஃபிற்கு இடம் மற்றும் அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர்களே, இந்த வீடு ஓன் யூஸிற்காக கட்டப்பட்ட வீடு. ஓன் யூஸிற்காக, சொந்த வீட்டிற்காக கட்டப்பட்ட வீடு. ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருக்கார்கள். மிக சூப்பராக டைல்ஸ் அருமையாக ஒட்டி இருக்கிறார்கள். இங்கு ஒரு ஹால் மற்றும் இரண்டு பெட்ரூம் உள்ளது. டைல்ஸ் மாடல் பாருங்கள். வாடிக்கையாளர்களே, ஹால் மற்றும் இங்கு ஒரு பெட்ரூம், இங்கு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம் மற்றும் இங்கு ஒரு பெட்ரூம், இரண்டாவது பெட்ரூம். இதற்கும் அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் வித் கிச்சன் உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால் மற்றும் இரண்டு பெட்ரூம் உள்ளது.
மற்றும் மேலே போகலாம் போகலாம். வாடிக்கையாளர் இங்கு தனி போர்ஷன். வாடிக்கையாளர்கள், இது ஒரு தனி portion. Hall with kitchen. Kitchen நல்ல பெரிதாக கொடுக்கப்பட்டுள்ளது. Hall with open kitchen. Open kitchen மற்றும் இங்கு ஒரு பெட்ரூம். இந்த இங்கு ஒரு பெட்ரூம் உள்ளது. மற்றும் இங்கு அட்டாச் பாத்ரூம். மற்றும் இங்கு ஒரு வாடிக்கையாளர்களே, ஆறுநூற்றி அறுநூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் இந்த தனி வீடு ஓன் யூஸிற்காக கட்டப்பட்டது. கிரவுண்ட் ஃப்ளோரில் Car Parking, ஹால் மற்றும் கிச்சன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஹால் மற்றும் டபுள் பெட்ரூம். செகண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால், கிச்சன், ஒரு பெட்ரூம் உள்ளது. Three years building, just three years building. விலை தொண்ணூறு லட்சம் ரூபாய். விலை தொண்ணூறு லட்சம் ரூபாய். Proper C M D A approval, East facing. Proper C M D A approval, east facing. மிக நன்றாக இருக்கின்றது. மிகவும் மெயினில் இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.